வைத்திருக்கும் யாருடைய பானம் என்று இதோ என் மொட்டை வாலி நான் கட்டியிருக்கின்றேன். ஆண்டவா! ஆ! ஆ! என்ன ஆச்சரியம்! இந்த பானத்தை கட்டி இழுத்தே என் வலு கொண்டு இழுக்கின்றேன். பானம் சிறிதளவு என் மார்பில் இருந்து வெளியே ஏற்பட்டது. இந்த பானத்தின் மீது முத்திரையிட்டு வைத்திருக்கிறது. யாருடைய முத்திரை? ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம் என்று ராமனுடைய பெயரை முத்திரையிட்டு வைத்திருக்கிறது. முத்திரையிட்டு வைத்திருக்கிறது. அந்த ராமனா இப்பேற்பட்ட ஈன செயலை செய்தவன். அந்த ராமனா என் மீது மறைவாக நின்று பானத்தை போட்டவன். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம். எங்கே அந்த ராமன்? எங்கே அந்த ராமன்? எங்கே அந்த ராமன்? எங்கே அந்த ராமன்?
வாலி, அந்த ராமன் அயோத்தி ராமன் யான் தான். உன் மீது பானத்தை விடுத்தவன் யான் தான்.
என்ன ராமன்?
அயோத்தி ராமன்.
அடச்சி, நீ அயோத்தி ராமனா அயோக்கிய ராமனா?
அயோத்தி ராமன்.
நாடாள வந்த ராமனா இல்லை நீ நாடோடி ராமனா?
இருக்கட்டும்,
இந்த மண்ணால வந்த ராமனா இல்லை நீ மானங்கட்ட ராமனா?
போகட்டும்.
தாய்க்கு தலைமகனா இல்லை தருதல மகனா?
விதி.
உலகம் போற்ற உத்தமனா இல்லை நீ ஓர வஞ்சனக்காரனா? நாடு போற்ற நாயகனா இல்லை நீ நாடோடி ராமனா? அட தடிராமா, அட மடராமா, அறிவற்ற ராமா, என் மீது வானத்தை விட்டவன் யார்?
அடியேத்தான் உன் மீது பானத்தை விடுத்தேன்.
நீயா? நீயா என் மீது வானத்தை விட்டாய்? அட சத்தியம் தன்னை காக்கும்.
ஆ
சத்தியம் வச்சிடலாம். சத்தியமா நான் சொல்றேன், சொல்வதெல்லாம் உண்மைன்னு சொல்லுவான். ஆனா அவன் போய் சொல்லுவான். சத்தியம் சத்திரிய குலத்தில் உதித்தவனே, சத்தியம் தன்னை காக்கும். தசரதன் உனது தந்தை புத்திர சோகத்தாலே பேயோ நமனும் மாண்டான்.
மாண்டா.
நித்த நித்தம் வந்துதித்த நிமலனார் எந்த மீதோ
நித்தரித்த துதித்த நீ வானரா எந்த மீதோ
அஸ்திரம் எழுத இந்த அதிசயம் அறிவேன் சொல்வே.
என்ன சொல்வேன்?
என்ன பலன் கண்டார்
என்ன பலன் கண்டார்?
நீ, என்ன பலன் கண்டார் இந்த வானர மீதினில், இந்த வையக தண்ணீரே, இந்த வையக தண்ணீரே என்ன பலன் கண்டார்?
என்ன பலன் கண்டார்? இந்த வானரனை கொன்று வையகமே என்ன பலன் கண்டார்?
இந்த வானரனை கொன்று வையக தண்ணீரே என்ன பலன் கண்டார் கண்டார் கண்டார்? ராமா
என்ன நான் பலன் கண்டேன் என்று கேட்கிறேன், நிற்கின்றேன் ஐயா.
நில்றா அப்படி அவன் சரி நில்.
அறிவு
உனக்கு எத்தனை அறிவு?
ஆறு அறிவு, ஐந்தறிவு
எனக்கு எத்தனை அறிவு? அட ஆறு அறிவு படைத்த முண்டமே,
ஆகட்டும்.
இந்த ஐந்தறிவு படைத்த வானரத்தை கொன்று இந்த வையகம் தண்ணிலே நல்ல பேரெடுக்க மறைவாக நின்று என் மீது பானத்தை விடுத்தாயா?
ஆம்,
அட ஆறு அறிவு படைத்த முண்டமே,
நீ செய்த செயல் அப்படி.
வாய மூடு. நான் செய்த செயலா? நீ யாருடைய புத்திரன்? நீ தசரத புத்திரனாச்சே,
தசரதன் தசரத புத்திரனாஜே
நீ தசரத புத்திரனாச்சே.
புத்திரனாஜே
சமத்தை வாகை கொண்ட தையாலம் நகைப்பாரு, சமத்தை வாகை கொண்ட தையாலம் நகைப்பாரு. தசரத புத்திரனாச்சே ஆச்சே ஆச்சே.
அயோத்தி தசரதர் புத்திரன் தான்.
ராமா, தாய் சாபம் மடியினில், என்னது தாய் சாபம் மடியில், தந்தை சாபம் தலையில்.
என்னடா
தாய் எவ்வளவு பாவத்தை செய்தாலும் என் பிள்ளை நானு மார்பை பிடித்து சன்னத்தை சன்னத்தை பிடித்து அருந்துடா மகனே என்று சொல்வார். இந்த சன்னத்தில் இருந்து உதிரமானது சொரியும்.
தன்னுடைய ஆமா,
அப்ப கூட என் குழந்தை பசி அடங்கணும் அப்படின்னு சொல்வார். அந்த பாவம் எங்கே விளைகிறது?
அது தாயின் உள்ளம்.
குழந்தையானது பால் அருந்துகிறதே, தாய் சன்னத்தை பிடித்து அந்த பாவம் அப்பயே விலகிடுமா? அதான் தாய் சாபம் மடியினில், தந்தை சாபம் தலையினிலே. உன் தந்தை செய்த சாபத்தையும் உன் தந்தை செய்யும் செயலும் இந்த செய்தியாட அருகட்டவனே.
என்ன?
ஒரு பானத்தை விடுத்து இரண்டு மூன்று உயிரை கொன்றான் உன் தந்தை. யார்?
என் தந்தை தசரதர்.
ஒரு பிராமணர் பிள்ளை.
ஆமா,
தாய்க்கும் தந்தைக்கும் நேத்திரம் தெரியாது.
இரு விழியும் தெரியாது அவர்களுக்கு ஒரு குழந்தை.
நேத்திரம் தெரியாத காலத்தினால் காவடி கட்டினான். காசி யாத்திரை எடுத்து போறான். காசிக்கு போனா கர்ம வினை தீந்துருன்னு சொல்றான். காசிக்கு போனா கூட என் கர்ம வினை தீரலாம்னு சொல்றான். ஏன் இங்க எல்லா பாவத்தையும் செய்திடறான், கோட்டீஸ்வரன் நான் வாழறான், இந்த பணத்தை எடுத்துன்னு காசிக்கு போயிட்டு வந்தா அவன் கர்ம வினை தீர்ந்துருமா? செய்யும் தர்மத்தினால் நம்ம செய்யறோம் தர்மம், அந்த தர்மத்தினால் ஏதாவது பிழை ஏற்பட்டால், அடடா நாம் தர்மம் செய்தோம், பிழை ஏற்பட்டு விட்டதே, இந்த பாவத்தை துளைக்க காசி யாத்திரை போனோம் தான் போவாங்க.
தர்மம் தலை காக்கும் என்று பெரியோர் உரைத்திருக்கின்றார்.
அட மானங்கட்ட பையா, எனக்கு தெரியாதடா மானங்கட்ட பையா, நான் பெரிய சொல்ல காரி மூஞ்சி மேல மூஞ்சிருவேன்.
நீயா?
மானங்கட்ட பையா, தர்ம தலை காக்குமா?
நான் உன்னை கேட்கின்றேன், அதான் உன்னை கேட்கிறேன்.
அஞ்சறிவு படைத்தவனே என்ன நீ கொல்ல துணிந்தி அப்ப தெரியாடா, தர்மம் தலை காக்கும்.
அடுத்தவன் மனைவி மீது ஆசைப்பட்டு அப்ப இல்லையா இந்த அறிவு?
அது கட்டவனே சொல்றேன் கேட்டு,
சொல்லு அறிவு உள்ளவனே,
அறிவு கட்டவன் நீ, அறிவு உள்ளவன் நான்.
அந்த அறிவைத்தான் சொல் பார்ப்போம்.
உன்னை கேட்கிறேன், இங்க உக்காந்து கேட்கறேன், தப்பா கேட்டிருந்தா என்ன பதில் கேட்கட்டும், அவங்களுக்கு பதில் சொல்றேன்.
ம் ம் சொல்லு.
என் தம்பி மனைவி நான் கேட்டதுல என்ன தப்பு சொல்லுவோம்.
தம்பி மனைவி கேட்டது தப்பா இல்லையா?
உன்னை நான் கேட்கலடா, நீ என்ன கேள்வி கேட்ட, அவங்களாண்ட கேள்வி கேட்க பதில் சொல்லு.
ஆமா சரி, அவங்க பதில் சொல்லட்டும்.
தம்பி மனைவியே நான் கேட்டதுல என்ன தப்பு பெரியவர் சொல்லு, வயசுல பெரியவர் தான் சொல்லு. என் தம்பி என்ன ஒண்ணுன்னு கேட்டான், உன் பொண்டாட்டி என்னடா விட்றான்னு சொன்னேன், என்ன தப்பு?
ஏன் இது தப்புன்னு தான் ஒருத்தர் உனக்கு பதில் சொல்லல.
உன் மானங்கட்ட பையா, உன்னை நான் கேட்கலடா.
என்னை கேட்கலனாலும் ஒருத்தர் சொல்ல மாட்டாங்கடா உனக்கு.
அவங்களுக்கு என்னடா அது கேட்டா தப்பு, கேட்கலனாலும் தப்புன்னு சொல்ல முடியாது. இவர் வேற எதனா மடிச்சு பேசணும் என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறாங்க.
ஆமா ம் சரி ம்
உங்களையே கேட்கிறேன், ஆறு அறிவு படைத்த முண்டமே, உங்களுக்கு எத்தனை அறிவு?
ம் சொல்லு. ஆறு அறிவு, ஐந்து.
எங்களுக்கு எத்தனை அறிவு? ஐந்து அறிவு படைத்த நாங்க மிருகம்.
ம்
தாயும் தெரியுமா, தங்கன்னு தெரியுமா, தம்பி பொண்டாட்டின்னு தெரியுமா? எங்களுக்கு
ஏன்
எங்களுக்கு தெரியுமா? ஐந்து அறிவு படைத்த மிருகம் இருக்குது. ஒரு ஆடு மாடு வச்சுக்கோ, அதுவே கண்ணு போகிறது, காலை கண்ணு அது மேலே தாண்டும். இது அதுக்கு தெரியுமா தாய் தங்கன்னு? அது மாதிரி நாங்கள் அஞ்சு அறிவு படைத்த மிருகம். ஆனால் நான் என் தம்பி மனைவியை சேர வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை.
பிறகு
தம்பி எனக்காக பயந்து ஓடுகிறான். தம்பி மனைவி ஓடிவிட்டால் தம்பி திரும்பி வரமாட்டான். அவளை பிடிச்சு ஒரு அறையில வைத்திருக்கணும். மனைவி பாசத்தினால் தம்பி வருவான். அவனுக்கு நீதிகளை நேர்மைகளை சொல்லி தம்பி நான் தான் தாய் தந்தையாக இருக்க வேண்டும் என்று நினைத்துதான் தம்பி மனைவியை தொட்டு தூக்கின தவிர உன்னை போல தாட்டகையை கொன்று பேரெடுத்தவன் நான் கிடையாது.
தாடகையை கொன்றேன்.
ஒரு பெண்ணை கொன்றடா நீ அறிவுகட்டவன.
ஆமா
ஏன் ஒரு பானத்தினால் மூன்று உயிரேத்தான்னு சொன்ன?
ஆ சொல்லு.
நேத்திரம் தெரியவில்லை, காவடி கட்டினால் தூக்கி போன்றான் காசி யாத்திரை போகும் பொழுது ஒரு மதம் கொண்ட யானை உன் தந்தை வழியே வந்தது.
ஆ ம் ம் ம்
இந்த மதம் கொண்ட யானையை கொல்ல வேண்டும் என்று ஒரு குலைக்கர் மீது கூடாரம் அடித்து தங்கினான். கூடாரம் அடித்து தங்கிய காலத்தில் குழந்தாய் எனக்கு தாகம் அதிகமாக இருக்கிறது பெற்றோர் சொல்லுகிறார். அந்த பிராமணர் பிள்ளை, அதுக்கு முன்னெல்லாம் வந்து சொரக்கால ஒரு குடுவு இருக்கும். அது இப்போ இருக்கிறவங்களுக்கு தெரியாது. இப்போ இருக்கிற பொம்மையாட்டியும் ஆம்பளை தொடர்ந்து எடுத்து தானே வள மாட்டாது. காரை போட்டு தண்ணி தெளிச்சு விட்டுறோம் பொம்மையாட்டி. அதுலேயே ஒரு பெயிண்டில் கோலம் போட்டுருக்கோம். அந்த பெயிண்ட் எப்போ உரிய உரிய உரிதோ குடும்பம் உறிஞ்சு போடும். அதெல்லாம் தெரியாது. குடும்பம் இருந்தது தெரியுமாங்க சுரக்கா குடுவை. அந்த சுரை குடுவை எடுத்தான் தாய்க்கும் தந்தைக்கும் ஜலம் கொடுக்க வேண்டும் என்று உன் தந்தை கூடாரம் எடுத்து தங்கினானே, அந்த இடத்தில் இவன் ஜலம் எடுக்க செல்கிறான். அந்த பிராமணர் பிள்ளை எடுக்கும் நேரத்தில் அந்த குடுவை வழியாக கடகட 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 என்று சவுண்டு கேட்குது. நம் யானை, ஒரு யானை நம்ம வழியில குறுக்கிட்டு அந்த யானை தான் நீர் இருந்தது. எடுத்தான் பானத்தை, அடித்தான் பிராமணர் பிள்ளை மீது, பட்டது முதுகிலே. அம்மா அப்பா என்று அந்த இடத்தை துடி துடிக்கிறான். யாரான்னு கேட்டான். என் தாய் தந்தையை காசி யாத்திரை அழைத்து போக நான் காவடி கட்டி தூக்கி வந்தேன், என் மீது பானத்தை விட்டாயே, அம்மா அப்பா அம்மா அப்பா என்று அதே குளத்தின் மீது அந்த பிராமணர் பிள்ளை உயிரை விட்டான். உன் தந்தை அந்த குருவை எடுத்தான். அந்த தாயாரிடத்தில் தந்தையிடத்தில் செல்கிறார். யார் என்று கேட்டதினால் அயோத்தியபுரி ஆண்டு வரக்கூடிய தசரத சக்கரவர்த்தி நான் தான் உன் பிள்ளை மீது பானத்து விட்டேன், வேண்டுமென்று இல்லை, யானையை கொல்ல பானத்து விட்டேன், தவறுதலாக அவன் மீது பட்டு விட்டது, இறந்து விட்டான். அடப்பாவி, வைத்திருப்பது ஒரே ஒரு பிள்ளை, அந்த பிள்ளை மீது பானத்தை விடுத்து நீ கொன்று விட்டாயே, எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் புத்திர சோகம் பிடித்து நீ மாலை கடவுள் என்று அவர் இருவரும் சாபத்தை கொடுத்து அதே இடத்தில் உயிரை விட்டு விட்டார்.
மூவருமே இறந்தார்கள்.
மூவர் வந்தாய். அந்த நேரத்தில் வேதனையோடு உன் தந்தை வந்தான். உன் சிற்றன்னை வார்த்தை கேட்டார். பொழுது வந்து அவனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய போறாங்க, முடி சூட்ட போறாங்க. சிற்றன்னையானவள் தசரதன் அழைத்து, என் பிள்ளை பரத சத்ருகன் நான் நாடாள வேண்டும், உன் பிள்ளை ராமன் பதினான்கு வரும் காடாள வேண்டும் என்று வரத்தை வாங்கினால் உன்னை பெற்றெடுத்த தந்தை தசரதனிடத்தில் இதை கேட்டாய். அம்மா சிற்றன்னை நீ, நான் சிற்றன்னையா நினைக்கல, என்னை பெற்ற தாயா நினைக்கிறேன். நீ சொன்னால் என்ன, தந்தை சொன்னால் என்ன, என்னை பெற்ற தாய் சொன்னால் என்ன என்று நீ பதினான்கு வருடம் கானக புறப்பட்டாய். உன் பின் தொடர்ந்தே உன் மனைவி சீதை வந்தாள், உன் பின் தொடர்ந்தே லட்சுமணன் வந்தான். அவன் தம்பி புறப்பட்ட காலத்தில் பரத சத்ருக்கன் அண்ணா நீ இல்லாத இடத்தில் நாங்கள் இருக்க மாட்டோம் என்று பாட்டனார் வீடு சென்றார். உன் தந்தைக்கு புத்திர சோகம் பிடித்தது, இறந்து விட்டான். கொல்லி போட ஒரு பிள்ளை இல்லை. அநாத போனவன் போனான் தசரதன். இவன் காட்டுல இருந்து வரமாட்டேன்னு சொல்லிட்டான். அண்ணன் இல்லாத நான் வரமாட்டேன் சத்தியம் செய்துட்டான் அண்ணன் இதுன்னு பரத சத்ருக்கன் வரல. லக்ஷ்மணன் ராமன் கானகத்தில் இருந்தான். தூக்கி போட்டவன் யாரு? ஏவலாளிங்க உன் தந்தையே. அநாத போனவா போனான். அதான் தந்தை சொல் தலையில், மாதா சொல் மடியில். அப்பேற்பட்ட உன் தந்தை அநாத பணமா போனான். உன்னை ஒண்ணு கேட்கிறேன், உன் தந்தை செய்ய கர்மவனி நீ செய்ய வந்தியா?
என் தந்தை என்ன செய்து விட்டார், நான் என்ன செய்து விட்டேன்?
இவன் என்ன செய்தான்? ஒரு குளக்கரையில் இறங்கினா ஜலம் அருந்து போறான். இவன் நான் வறண்டு போச்சு, காடு ஃபுல்லா சுத்தி வரான். நான் வறண்ட உடனே குளக்கரை மீது ஜலம் அருந்து போறான். அம்பை எடுத்தான், பூமியில சொருகி விட்டான், ஜலம் அறிந்தினான். அந்த அம்பை எடுத்து பார்த்தா மண்டுகம் என்று சொல்லக்கூடிய தவுகளை அந்த அம்பு முனையில மாட்டிங்குது. இது மண்ணுல புதைஞ்சுக்கிட்டு தெரியல
எனக்கு தெரியாது.
இவன் சொருனானே அந்த முதுகு மேல சொருவிடுது. இந்த மண்டுகம் அந்த மண்டுகத்துக்காகறான். இந்த மண்டுகம் ஒழுங்கா இருந்தா பூமியில என்ன ஆகுதுன்னு பார்ப்பான். இவன் கடவுள் இல்லை. இந்த மண்டுகம் அந்த மண்டுகத்துக்காகுது. மண்டுகமே நான் தான் பூமியில சொருவுன்னு அம்ப நான் தான் இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? அந்த மண்டுகம் அறிவு உள்ளது என்ன சொல்லுது? ரா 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 ராவென்று விண்ணிலையும் மண்ணிலையும் ஜலத்திலையும் எங்கள் உடலை மறைத்து வாய் திறந்து ரா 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 என்று உன்னுடைய திருநாமத்தை சொல்லக்கூடியவன் நாங்கள். இந்த ராமனே எங்க முதுகு மீது பானத்தை சொல்லுகிறான், வேற எந்த ராமனையா நாங்க கூப்பிடுவோம் அப்படின்னு அந்த மண்டுகம் சொல்லுது. அந்த மண்டுகம் சொல்லி கூட புத்தி இல்ல மண்டுகம்.
தெரியாமல் செய்த பிழைகள், தெரியாமல் செய்த பிழைகள்
ஆ தெரிந்தே ஒரு பிழை செய்து.
விதி செய்வது என்னை கேளப்பா.
எது விதி? உன்னை கேக்குறேன், விதின்னு சொல்ற, எதுக்காக என் மேல பானத்தை விட்ட?
உன் தம்பிக்காக பரிந்து வந்தேன்.
என் தம்பிக்காக?
பரிந்து.
உன் தம்பி கூடுகிறானே பரத சத்ருக்கு உன் மீது சத்தி வைத்து பெத்த தந்தை இறந்தது கூட வரல.
ஆமா,
உன் தம்பியானவன் லக்ஷ்மணன் உன் பின்பற்றியே வந்தான்.
பின்தொடர்ந்து வந்தான்.
அவன் தம்பியா? என் தம்பியோடு நான் மாயாவோடு யுத்தம் செய்யும் போது சுரங்க வழியை மறைத்து தனக்குத்தானே முடிசூட்டிக் கொண்டு சிம்மாசனத்தில் அமர்ந்து நீ இறக்கவில்லையா அண்ணா நீ சாவலியான்னு கேட்டான் அவன் தம்பியா?
அவன் நீ இறந்து விட்டாய் என்று அதை தெரியாமல் செய்தான்.
அட மானங்கட்ட பையா, அவன் வந்து உன்கிட்ட அபயஸ்திரம் கேட்கிறானே, கேட்கும் போது என்னப்பா கேட்கும் போது உனக்கும் அண்ணனுக்கு என்ன சண்டை, எதனால விரோதம் அப்படின்னு கேட்டிருக்கணும்.
ம், ஆமா. ம் ம் ம்.
கேட்டா அவன் சொல்லியிருப்பான், சரி வாலியிடத்தில் நான் பேசுகிறேன் வா என்று என்னிடத்தில் சொல்லியிருந்தார். உன் பாதார விந்தத்தை தொட்டு வணங்கி என் தம்பியை நான் ஏற்றுக்கொண்டிருப்பேன். அதை நீ செய்தியா? நீ ஒரு வீரன் தானே, நீ ஒரு ஆண்மை பிள்ளை வளர்த்தவன் தானே, ஒரு ஆண் பிள்ளை தானே, ஏன் என் தம்பியை நான் யுத்தம் செய்யறமே எதிர் நின்று வாடா வாலி என்று எதிர்த்து நின்று யுத்தம் செய்யவ ஆண்மகன். நீ ஆண்மகனாடா?
அதை கேட்கின்றாயே, உன்னுடைய உயிர்நிலையை அறிந்தவன் நான் ஒன்றுதான்.
ஆ, என் உயிர்நிலையை தெரிந்தவன் என் தம்பி மட்டும் தான்டா.
புரிகின்றதா?
மானம் கட்ட பையா.
இருக்கட்டும், ஆனால் அவனால்
அவனிடத்துல கேக்குறேன், உன் அண்ணனை எப்படி கொல்லணும்? அவன் சொல்றான், ஏழு மராமரங்கள் ஏழு வளை வளைவா இருக்கும். ஏன்னா என் தம்பிக்கு எனக்கு மாதிரி தான் உயிர்நிலை தெரியும், பெற்றவங்களுக்கு கூட தெரியாது. அவன் என்னை காப்பாற்றணும், அண்ணன் தந்தையை போல் வளர்த்தான், தாய் போல் வளர்த்தான், மார்பு மீது தோல்வி மீது தூக்கி வளர்த்த அண்ணன் என்று அவன் நினைத்திருந்தால் என் உயிர்நிலை உன்னிடத்தில் சொல்லியிருக்க மாட்டான்.
அந்த அளவிற்கு அவனை துன்பப்படுத்தியிருக்கின்றாய். ஆகையினால் தான் அப்படி நடந்து கொண்டான் அவன்.
வாங்கிய வரத்தை உன்னிடத்தில் சொல்லியிருக்க மாட்டான். வாங்கிய வரத்தையும் வாங்கிய வரத்தை சொன்னான். எதிர் நின்று யுத்தம் செய்தார். பேர் பாதி பலம் அவனை சேர்ந்து விட ராமா, நீ மரவாக நின்று யுத்தம் செய்ய வேண்டும் அப்படி என்று சொன்னான். ஏழு மராமரத்தை ஒரே முகமாக ஆக்கி அந்த மரத்தின் வழியாக பானத்தை விட்டு அந்த ஏழு மராமரம் துளைத்து என் மார்பு மீது பட வேண்டும் என்று சொன்னவன் தம்பி
செய்தவன் ராமன்.
நீ ஒரு பெண் கருவிலில் பிறந்தவனா?
உண்மை.
பெண் கருவிலில் பிறந்திருந்தால் என்னை போல் வீரனை எதிர் நின்று யுத்தம் செய்திருப்பாய். அறிவற்றவனே தடிராமா, கட்டிட மனைவியை கை சோர விட்டவன். உன் மனைவி போய் காப்பாத்துறா. என் பங்காளிக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கும். என் தம்பி என் தம்பியா காலில் வந்து விடுவான், நான் ஏற்றுக்குவேன். கட்டிட மனைவியை தூக்கிமானான் ராவணன். என்னிடத்தில் அடிமையானான். ஒரு வார்த்தை வாலி என் மனைவியை ராவணன் கொண்டு போனான் என்று சொல்லியிருந்தார். சிட்டுக்கு போற நேரத்தில் அவனை தூக்கி வந்து இங்க விட்டுருப்பேன். ராவணன் எனக்கு அடிமையா போனான். அவன் உன் மனைவியை காப்பாத்துறதுக்கு உனக்கு யோகியத்தில்லை. கட்டின மனைவியிடத்தில் ஒருபடி அன்னம் சாப்பிட்றதுக்கு உனக்கு புத்தி இல்லை. பெத்த தாய் அவரை காப்பாற்ற உனக்கு அறிவில்லை. பெத்த தந்தை செத்து கிடக்குறான், அவனுக்கு கொல்லி போட உனக்கு அறிவில்லை. என் வீட்டுக்கு நட நீ சத்தாம்பில்லை.
உன் விதி உன் மன எரிச்சல் பேசுகின்றாய். ஒரே கேள்விதான், உன் தம்பி என்னிடத்திலே உரைத்திருந்தாலும் உன்னுடைய உயிர்நிலையை, ஆனால் யாராலும் அந்த பானத்தை எய்து கொள்ள முடியாது.
என்ன கேள்வி? ம், முடியாது.
என் ராமபாணம் ஒன்றே உன்னை கொல்லும்.
ராமபாணம் ஒன்றே கொல்லும். அட தடிராமா, மடராமா, அறிவு கட்டவனே, மூடங்கட்டவனே, முறை தெரியாதவனே, புத்தி இல்லாதவனே, ஞானம் கட்டவனே, இகழ்ச்சியா இருந்தவனே, தாட்டுகையை கொண்டவனே, ஒரு பெண்ணை கொன்றவனி நீ வந்து இந்த வீரனை மறைந்து நின்று யுத்தம் செய்வதா?
இருக்கட்டும், புகழ்ச்சி மறக்கட்டும், இருக்கட்டும், அது ஒரு புறம் நன்மை இருக்கட்டும், ஆகட்டும்.
மானங்கட்ட பையா, மறைந்து நின்று ஒருவனை யுத்தம் செய்யக்கூடாது.
இன்னும்
ஒரு பெண்ணு கூட களவு பேச்சு பேசக்கூடாது.
செய்ய
மறவா நேர்முகமா பேசணும், பெண்ணாகட்டும் ஆணாகட்டும். இவன் நேர்முகமா யுத்தம் செய்தானா?
அதற்குத்தான் உரைத்தேனே வாலி, ஏன் இத்தனை கோபம்?
உனக்கு மானம் ஈனம் இருந்திருந்தா, சத்திரிய குலத்தில் உதித்தவனா இருந்திருந்தா, என்னை எப்படி கொண்டு இருக்கணும்?
நேர்முகமாக.
ஏன் கொல்லலை?
நீ வாங்கிய வரம் அப்படி.
என்ன வர வாங்கின?
அந்த ஏழு மர மரங்கள் ரிஷிகள் போல இருந்தது. அந்த வளைவிலே இருந்து உன்னை யாராலும் கொல்ல முடியாது.
முடியாது.
ஆகையினால் உன் விதி இப்படிதான் போக வேண்டும் என்று என் தலையில் எழுதியிருந்தது.
ம் உன் தலையில உன் பானத்தெல்லாம் சாவணும்.
இதுதான் எழுதியிருந்தது உண்மை.
உண்மை அதுதான்.
இப்ப நடக்கிறது அதான்.
இப்ப எதுக்கு வந்துக்கிற?
உனக்கு என்ன வேண்டுமோ கேள்.
இதுதான் என் தம்பி கேட்டான். உனக்கு என்ன வேணாலும் கேளு அப்படின்னு கேட்டான். என் தம்பி மனைவி நான் தூக்கி வச்சிருந்தா தம்பி ஓடியாந்துருவான்.
உண்மைதானப்பா.
பாசத்து மீது மனைவி மீது பாசத்து மீது வந்துருவான். என் மீது பயமா இருந்தாலும் கட்டின மனைவி மீது பாசம் இருந்தா என் தம்பி வந்துருவான். அந்த நற்பாசையில தான் என் தம்பி மனைவியை தூக்கி வைத்திருந்தோம். எனக்கு தெரியும், ஒரு நாடாள மன்னன் தவறான வழி போக மாட்டேன். நீ தவறான வழி போனவன். ஏன் அனுமந்தனை வைத்து என் தம்பி சுக்ரீவனை வைத்து இந்த ராவண சம்மாரம் முடிக்கவே இந்த யுகத்தில் அவதரித்திருக்கிறாய்.
ஞானம் வந்து விட்டது உனக்கு, பிறந்து விட்டது.
ஞானம் யாரோ கேட்கிறாங்க, மானம் கட்டுறாமா அறிவு கட்டுறாமான்னு கூட வச்சனம் எழுதி வச்சு சொல்றாள் யாரு இங்க? இவன் என்ன கேட்கலாம் நம்ம?
உண்மைதானே. நீ கேட்பது நீதி, நான் கேட்டுக்கொள்வது விதி.
இவனுக்கு தெரிஞ்சிருந்தா அவங்க ஒரு பிள்ளை அடிச்சா கூட கொம்பை அடிக்கிறதுனா ஒரு பத்து புள்ளி அடிச்சுன்னா ரெண்டு அடி மூணு அடி தாங்குவான். ஏன்பா என்னை அடிக்கிற அப்படின்னு கேட்பான். நீ அடிச்சுன்னு வச்சு மூணு அடி மூணாவது அடி போது கேட்டு கையை பிடிப்பான். அவன் அடிக்கிறதுக்கு இல்லை, என்னத்தையும் என்ன அடிக்கிற சொல்லிட்டு அடி. இவன் அது மாதிரி என்ன சொல்லிட்டு அடிச்சிருக்கணும்ல.
உன்னிடத்தில் சொல்ல விருப்பம் இல்லை.
சண்டையில் கை மறவாதே, சபையில் வாய் மறவாதே, எது வேணாலும் கேட்டு போடலாம்.
சரி, நீ என்னை இன்னும் எவ்வளவு இகழ வேண்டுமோ இகழ்ந்து விடு,
ஆமா, ராமநாமத்தை சொல்வதற்கு பயமில்லை, ராமநாமத்தை உச்சரிப்பவர்களுக்கு ஆயுள் அதிகம் என்று சான்றோர்கள் சொல்கிறார்கள். நான் சொல்ல
மனம் கலங்காதே.
தாட்டக சம்மாரத்தை முடித்தவா இந்த ராவண சம்மாரம் முடிக்க உலகத்துல ஜனனமாயிருக்கிறேன்.
உண்மை.
அதனால உன்பானம் பட்டு நான் இறப்பது புண்ணியம் என்று நினைக்கின்றேன்.
ம் ம் ம்
ஆனால் உன்னை பேசவும் ஏசவும் என் விதி முடிகிறது.
இருக்கட்டும். உண்மை உண்மை.
எனக்கு வரம் கொடுக்க வந்திருக்கிறேன். கேட்கும் வரத்தை கொடுக்குறியா?
ம் உன் மீதில் பாரத்தை விடுத்து விட்டேன்.
ம்
அதுவும் எனக்கு ஒரு பாவம் தான். அந்த பாவம் நீங்க வேண்டுமே ஆனால் ஏதாயிலும் வரத்தை கேள், மனமகிழ தருகின்றேன் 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 வரம்.
என் உடலை சுத்தம் செய்து பிறகு நாடாள வேண்டும்.
என் உடலை சுத்தம் செய்து விட்டாய், இந்த பானத்தை அகற்ற என் உடலை சுத்தம் செய்யற, பிறகு உன் கிருபையால் நாடாகலாமா?
அது மறுமுறை நடவாது.
ஏன்னா அடிபட்ட வானரம் இது ஏற்றுக்காது. அக்குறும்பா ஒருத்தன் எடுத்து போய் குரங்கு அடிச்சாதான் பார்க்கலாம். முடிவுல வந்து இறக்குதுன்னா அந்த குரங்கை பார்க்கவே முடியாது. என்ன பார்த்துக்கிறீங்களா? முடிவு அதுக்கு ஆயுள் முடிவு வந்து செத்துதுன்னா பார்க்க முடியாது. அக்குறும்பா எவனும் அடிச்சுட்டு கரண்ட் கிரண்ட் மாட்டி செத்தாதான் பார்க்கலாம். ஆயுள் முடிவு குரங்கு பார்க்கவே முடியாது. நான் குரங்கினத்தை சேர்ந்தவன். நீ இந்த உடலை சுத்தம் செய்து உன் உயிரினால் நான் வாழ்ந்தேன் என்றால் பார்க்கிறவர்கள் என்ன சொல்வார்?
மா சைலண்டா இருமா.
சிவனிடத்தில் வர வாங்கினான் வாலி, அவனுடைய வரத்தினுடைய பொருள் எங்கே? அந்த பலம் எங்கே? ராவணனை எதிர்த்து நின்றான், ராவணனுடைய பேர்பாதி பலம் எங்கே? துந்துபியை கொன்றான், துந்துபியுடைய பலம் எங்கே? மாயாவியை கொன்றான், மாயாவுடைய பலம் எங்கே? இந்த பலத்தை அனைத்து மறந்து ராமன் கொடுக்கும் உயிரினால் வாலி வாழ்கிறான் என்று உலகம் உன்னை போற்றுமா என்னை போற்றுமா?
என்னை போற்றும் உன்னை தூற்றும்.
அது ஏன் நான் வாழணும்?
ஆகையால் உனக்கு என்ன தேவை?
வேண்டாம், எனக்கு வரம் கொடுக்க வந்துட்டேன். வரத்தின் பொருள்
கேள்,
இரண்டு வரம்.
கேளப்பா, நீ கேள், பிறகு பார்க்கின்றேன்.
புரியுதாயா? நிச்சயமாக, சத்தியமாக, சத்தியமாக.
நிச்சயமாக, இறுதியாக, உறுதியாக, சத்தியமாக.
ராமா, சத்தியம் தவறாத ராமன் கேட்கு வரத்தை கொடுக்க வேண்டும்.
ம் ம் ம்
நான் என் தம்பியை கொல்ல வேண்டும். அதற்கு நீ படத்துணையா வரணும்.
ம் இப்பிறவியிலே கிடையாது, அடுத்த பிறவியில் தான்.
இந்த ரெண்டு வரம் மட்டும் கொடு. எப்பிறவில் கிடைக்கும்? அடுத்த பிறவில் நான் எப்படி வர வேண்டும்?
இப்பொழுது நான் ராமனாக உதித்திருக்கின்றேன் திரேதயுகம்.
ஆமாம்,
அடுத்தது வருவதோ துவாபர யுகம்.
துவாபர யுகம். ம்
அந்த துவாபர யுகத்திலே நான் கண்ணனாக பிறப்பேன்.
ம்
அந்த நேரத்திலே நீ யாருக்கு பிறந்தவன்?
தேவேந்திரன்.
அதே தேவ இந்திரனுக்கு உன்னை அர்ஜுனனாக பிறக்க செய்வேன்.
தேவேந்திரனுக்கு குந்தமா தேவிக்கு நான் அர்ஜுனாக பிறந்து சூரியன்,
உன் தம்பி யாருக்கு பிறந்தான்? அதே சூரியனுக்கு கண்ணனாக அவனை பிறக்க வைப்பேன்.
சூரியனுக்கு குந்தமாதேவிக்கு கர்ணனாக பிறக்க வைத்து
நான் காட்டி கொடுத்து உன் பக்கம் படை துணையாக இருந்து,
இப்ப ராமனாக இருந்து என் தம்பிக்கு எப்படி படத்துணையா வந்தியோ, கிருஷ்ணனாக நீ எனக்கு இருந்து
இது சத்தியம், உனக்கு துணையாக வந்து காட்டி கொடுத்து அப்பிறவியே அவனை கொள்வேன் கர்ணனை.
உண்மையாக நிச்சயமாக ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம்.
உண்மையா? உண்மையா?
ராமனை விடவே துணை இல்லை, நம்பி கெட்டவர் உலகில் இல்லை. ராமனை விடவே துணை இல்லை, நம்பி கெட்டவர் உலகில் இல்லை. ராகோவிந்தா ராகோவிந்தா ராமகிருஷ்ண ராகோவிந்தா. வெங்காச்சலத்தி ஜானகிராம் பவித்த பாவன சீதாராம். ஸ்ரீ ரமண கோவிந்தா எனக்கு மட்டும் இந்த வரம் அல்ல ராமா, கர்ணனுக்கு மோட்சம் கிடையாது, வாலிக்கு தான் உடனே மோட்சம் கொடுக்கிறார்.
ம். வாலி, உண்மைதான்.
இதே பிறவில இந்த இடத்துல ஒரே நேரத்துல வாலிக்கும் சிசுபாலனுக்கும் ஒரே நேரத்துல வரத்தை கொடுத்துடுறார்.
சனத்தில் மோட்சம் உங்களுக்கு.
வரத்தை கொடுத்து மோட்சம் கொடுக்கிறார். எனக்கு மட்டும் மோட்ச பதவி கொடுத்தால் போதாது
நீ என்னை ஏசிய போதிலும் கேள், தருகின்றேன்.
ராமா.
ம்
எத்தனை சூரனும் பிறக்க வைக்கிறார் தெய்வம், அத்தனை சூரனும் தெய்வத்தை ஏசுறாங்க.
ம்
பிறகு முடிவில நல்லது போய் முடியுது.
அங்கதான்
நான் உன்னை ஏசணும்னு நினைக்கல.
நானும் அப்புரோதமாக நினைக்கவில்லை.
போன பிறவியில் நான் பிறந்த எடுத்த வரம், வாங்கிய வரம், இந்த பிறவியில் எனக்கு தானாசுர கண்ணனாக பிறந்தேன்.
அது அப்பொழுது கர்ணா
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கவச குண்டலத்தை
பரிசு.
இந்த பிறவியில் வந்திருக்கிறோம். ஒவ்வொரு பிறவியும் உன் பதியில் வந்து அடைய வேண்டும் என்று நீ வரம் கொடுத்த அந்த வரத்தின் முடிவு இது. அத்தன்மை போல ஆண்டவா எனக்கு வரம் கொடுக்க வந்துட்டேன்.
ம் ஆமா, உனக்கென்று கேள், எதுவாக தரந்தான் சொல்றேன்.
எனக்கு மட்டுமல்ல உண்மை இதே நீர்வளம் நிலவளம் சகல வளங்களும் பொருந்திய இன்னும்
ம் ம் கீழ்படப்ப கிராமம்.
இன்னும் கீழ்ப்படப்பு என்று சொல்லக்கூடிய கிராமத்தினில் பேரு புகழோடு வாழ்ந்த இன்னும் உயர் திருவாளர் பெருமாள் ஆசிரியர், இன்னும் பெருமாள் ஆசிரியர், இன்னும் உயர் திருவாளர் பெருமாள் ஆசிரியர் பேரும் புகழோடு வாழ்ந்தவர்.
இந்த கிராமத்தில் இன்னும் பெருமாள் ஆசிரியர், ம் ம்
சில நாள் உடல்நிலையாக இருந்து காலம் கை கொண்டு போய்விட்டார்.
ம் ஆமா.
அவருக்கும் எனக்கும் ஒரே முகூர்த்த நாழிகைக்குள், முகூர்த்த நாழிகை என்ன, ஏழரை ஒன்பது வைப்பாங்க, நாலரை ஆறு வைப்பாங்க, பத்தரை பன்னெண்டு வைக்கிறாங்க.
ம் ம் ம்
இந்த ஒன்றரை முகூர்த்த நேரம் இல்லை, தாலி கட்டுற நேரம் தான் முகூர்த்த நேரம். அந்த முகூர்த்த நாழிகைக்குள் எனக்கும் உயர் திருவாளர் பெருமாள் ஐயா அவர்களுக்கும் உன் பதத்தை வந்து அடைந்து நாங்கள் செய்த கர்ம வினையை ஒதுக்கி புண்ணியத்தை கொடுத்து அவர் செய்யும் பிள்ளைகளும் புண்ணியத்தை செய்து அந்த புண்ணியம் அவரை போய் சேர்ந்து பெருமையோடு இங்கே இருக்கும் சுடர் விளக்கு அவர் இல்லறத்துக்கு சென்று வேறும் புகழோடு அவர்களுக்கு குலதெய்வமாக நின்று வாழையடி வாழையாக அவர் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ம் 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 ஏ
எனக்கு.
ராம ஏன்?